Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழ்ல தவறுகள் தடுமாற்றங்கள் இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழ்ல ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. இந்த வாட்டி நாம இந்த செப்டம்பர் மாதம் 2025 ஆண்டு எல்லா ராசிகளுக்கு எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்துல இருக்கிறது, எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்தை விட்டுட்டு எந்தெந்த இடத்துக்கு போக போறதுன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மாத ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா மிதுனத்துல குரு இருக்காரு, கடகத்துல சுக்கிரன் இருக்காங்க, சிம்மத்துல சூரியன் மற்றும் புதன் இணைந்து இருக்காங்க, கன்னியில செவ்வாய் இருக்காரு, அப்படியே இந்த கும்பத்துல ராகு இருக்காங்க, மீனத்துல சனீஸ்வர பகவான் இருக்காங்க, விருச்சிகத்துல சந்திரன் இருக்காங்க. இந்த மாதம் 14ஆம் தேதி பாத்தீங்கன்னா செவ்வாய் கன்னி ராசியை விட்டுட்டு துலாம் ராசிக்கு போக போறாரு. இந்த மாதம் 16ஆம் தேதி பாத்தீங்கன்னா சுக்கிரன் சிம்ம ராசிக்கு வரப்போறாரு. அப்படியே புதன் சிம்ம ராசியை விட்டுட்டு கன்னி ராசிக்கு போக போறாரு. இந்த மாதம் 17ஆம் தேதி பாத்தீங்கன்னா சூரியன் சிம்மத்தை விட்டுட்டு கன்னி ராசிக்கு போயிட்டு அங்க புதனுடன் இணைந்து இருப்பாரு. இது இந்த மாதத்துக்கான பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ். இப்போ இந்த பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ் எல்லா ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்துல எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போங்க. துலாம் ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களோட ராசிநாதரான சுக்கிரன் வந்து தொழில் வீட்டுல பயணம் செய்வாரு இந்த மாதம் 16ஆம் தேதி வரைக்கும். தொழில் வீட்டுல சுக்கிரன் பயணம் செய்தாக்கா நிறைய பேருக்கு வந்து இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு தொழில்ல நல்ல முன்னேற்றம்ன்றது பார்க்கலாம். அப்படியே தொழில்ல முன்னேறணும் அன்றது ஒரு ஆர்வம் ஜாஸ்தியா இருக்கும். மோஸ்ட்லி கான்சென்ட்ரேஷன் எல்லாமே வந்து தொழில் மேல இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே இந்த மாதம் 16ஆம் தேதிக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா சுக்கிரன் உங்களோட 10ஆம் வீடான தொழில் வீட்டை விட்டுட்டு 11ஆம் வீட்டுக்கு போவாரு. 11ஆம் வீடு பாத்தீங்கன்னா ப்ராஃபிட்ஸ் கெயின்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸுங்க. இந்த டைம் பீரியட்ல இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு ரொம்ப இந்த டைம் பீரியட்ல துலாம் ராசிக்காரங்களுக்கு வந்து நிறைய பணம் சம்பாதிக்கணும், நிறைய ப்ராஃபிட்ஸ் கெயின் பண்ணணும், சொந்த தொழில் பண்ணணும் என்ற ஆர்வம் ஜாஸ்தியா இருக்கும். நீங்க அப்படியே அசால்ட்டா வந்து சம்பாதிச்சுடுவீங்க. ஏன்னா பொதுவாவே ஒரு ஜாதகத்துல நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா லக்னாதிபதி 11ல இருக்கிறவங்களுக்கு நிறைய எது பார்த்தாலும் லாபம் பார்த்துதான் செய்வாங்க. நிறைய காசு சம்பாதிக்க அவங்க என்னன்னா நிறைய காசு சம்பாதிக்கணும்னு ஆர்வம் இருக்கும், காசும் சம்பாதிச்சுடுவாங்க. இப்போ உங்களுக்கு ராசிநாதர் 11ஆம் வீட்டுல வரும்போது வந்து நீங்க நிறைய பணம்ன்றது இந்த டைம் பீரியட்ல கெயின் பண்றதுக்கான வாய்ப்புண்டு. நிறைய என்னன்னா உங்களுக்கு இந்த டைம் பீரியட்ல எதா இருந்தாலும் அந்த பணம் சம்பாதிக்கிற திறமைன்றது அமையறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே 9ஆம் வீட்டு அதிபதியான புதன் வந்து உங்களுக்கு 11ஆம் வீட்டுல இருப்பாரு இந்த மாதம் 16ஆம் தேதி வரைக்கும். சோ 9ஆம் வீடுன்னா ஹையர் எஜுகேஷனுக்கு சம்பந்தப்பட்ட வீடு. அப்படியே 11ஆம் வீடுன்னு பாத்தீங்கன்னா கெயின்ஸ் ப்ராஃபிட்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு. சோ இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு ஹையர் எஜுகேஷன் மூலமா ப்ராஃபிட்ஸ் கெயின்ஸ்ன்றது இருக்கும். நீங்க படிச்ச இப்போ வரைக்கும் நீங்க வந்து டிகிரி முடிச்சிருக்கீங்க, ஒரு ப்ரமோஷன்ன்றது பெண்டிங்ல இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. பட் அதுக்கு ஒரு MBA பண்ண சொன்னாங்க, நீங்க வந்து ஒரு 2 இயர்ஸா பண்ணிட்டு இருந்தீங்க, இப்போ முடிச்சிருக்கீங்கன்னா மேபி உங்களுக்கு இருக்கிற அந்த ஒரு MBA குவாலிஃபிகேஷன்னால உங்களுக்கு பதவி ஏற்றம்ன்றது கிடைக்கலாம். அது மூலமா வந்து உங்களுக்கு இன்கிரிமெண்ட், சேலரி இன்கிரிமெண்ட்ன்றது கிடைப்பதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படி இல்லைன்னு வைங்க, இப்ப வரைக்கும் நீங்க ஒரு நார்மலான ஜாப்ல போயிட்டு இருக்கீங்க, இப்போதான் வந்து நீங்க ஒரு ஹையர் எஜுகேஷன் முடிச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்க ஹையர் எஜுகேஷனுக்கு ஏத்த மாதிரியான பிளேஸ்மெண்ட் மற்றும் இந்த ஜாப் கிடைப்பதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இந்த டைம் பீரியட்ல முக்கியமா துலாம் ராசிக்காரங்களுக்கு எம்ப்ளாய்மெண்ட் நல்லா தெரியுது. இப்போ வரைக்குமே வந்து வேலை தேடல்ல இருக்கிறவங்களுக்கு கட்டாயமா வேலை கிடைச்சிரும். இல்ல இப்ப ஃபார் சப்போஸ் நீங்க ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியராவோ ஒரு எடிட்டரு அந்த மாதிரி ஒரு டெக்னிக்கல் ஒர்க்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல உங்களால வேலையும் செய்ய முடியும், அப்படியே ஒரு தனிப்பட்ட முறையில வந்து ஒரு வேலை பண்ணி கொடுக்கவும் முடியும். ஒரு ஃப்ரீலான்சிங்கான்னு வச்சுக்கோங்க. நிறைய ஃப்ரீலான்சிங் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், ஃப்ரீலான்ஸ் ப்ராஜெக்ட்ஸ் கூட உங்களுக்கு கிடைப்பதுக்கான வாய்ப்புண்டு. அந்த ப்ராஜெக்ட்ஸ்னால வந்து நீங்க நிறைய பணம்ன்றது இந்த டைம் பீரியட்ல சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இப்போ இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு மேஷத்துல இருக்கக்கூடிய இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு 12ஆம் வீட்டுல இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து உங்களோட ராசிக்குள்ள வரப்போறாரு. 2ஆம் வீட்டதிபதியான செவ்வாய் வந்து ராசிக்குள்ள வந்திருக்கிறதுனால உங்களுக்கு இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு கோபம் ஜாஸ்தியா இருக்குங்க. பொதுவாவே செவ்வாய் வந்து லக்னத்துல இருந்தாலும் சரி, இல்லாட்டி 2ஆம் வீட்டுல இருந்தாலும் சரி, ராசிக்கு செவ்வாய் வந்தாலும் சரி, கோபம் வந்து அப்படியே ஏத்தி விடுவாருன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. பட் இந்த டைம் பீரியட்ல வந்து உங்களுக்கு அந்த ஆக்டிவ்னஸ்ன்றது தானாவே வருங்க. எதா இருந்தாலும் சரி நீங்க சோம்பேறித்தனமா உட்கார மாட்டீங்க. நிறைய விஷயங்கள் பண்ணணும்ன்ற ஒரு எனர்ஜின்றது உங்களுக்கு இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லலாங்க.
இந்த டைம் பீரியட்ல ரொம்ப டிசிப்ளைனா இருக்கிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. ரொம்ப ஆக்டிவா இருக்கிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. உங்க ஆக்டிவ்னஸ் மூலமா, உங்க டிசிப்ளைன், பங்க்சுவாலிட்டி மூலமா நீங்க நிறைய பணம்ன்றது சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இப்போ ரெண்டாம் வீட்டு அதிபதியான செவ்வாய் லக்னத்துல இருக்கிறதுனால முக்கியமா ஃபேமிலியில யாராவது ஒரு பர்சனோட சப்போர்ட்ன்றது உங்களுக்கு கிடைச்சிரும், இல்ல ஃபேமிலியோட சப்போர்ட்டே உங்களுக்கு கிடைச்சிரும். முக்கியமா இந்த ஃபேமிலியில இருக்கிற மேல்ஸோட சப்போர்ட்ன்றது கிடைச்சிரும்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. ஃபேமிலியில இருக்கிற மேல்ஸ்ன்னா அண்ணா, தம்பி, அப்பா அந்த மாதிரி பர்சன்ஸோட சப்போர்ட்ன்றது உங்களுக்கு இந்த டைம் பீரியட்ல 100% கிடைச்சிரும் சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே ஏழாம் வீட்டதிபதி ஆனா செவ்வாய் வந்து உங்களுக்கு லக்னத்துல ராசியில இருக்காங்க. மனைவியோட சப்போர்ட், மனைவியோட துணைன்றது உங்களுக்கு இருக்கும். ஃபார் சப்போஸ் இப்பதான் ஒரு சின்னதா கடையோ பிசினஸோ ஆரம்பிக்கிற பிளான்ல இருக்கீங்க, ஆரம்பிச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. ஃபுல்லா ஃபேமிலி சப்போர்ட் இருக்கும். மனைவி கூட உங்க பிசினஸ்க்கு வந்து நிறைய சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே மனைவிக்கு வந்து நிறைய கேரிங் நேச்சர்ன்றது உங்க மேல இந்த டைம் பீரியட்ல வர்றதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே இந்த டைம் பீரியட்ல மனைவியோ ஹஸ்பண்டோ வந்து உங்களை நல்ல கேரிங்கா பார்த்துப்பாங்க. பட் கொஞ்சம் டாமினேட் பண்ற ஒரு சுச்சுவேஷன்ஸ்ன்றது வந்ததுனால உங்களுக்குள்ள வந்து ஒரு கருத்து வேறுபாடுன்றது ஏற்படுறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இப்போ உங்களுக்கு 11ஆம் வீட்டுல இருக்கக்கூடிய புத பகவான் வந்து 16ஆம் தேதி 12ஆம் வீட்டுக்கு போக போறாரு. 12ஆம் வீட்டுல வந்து உச்சகட்டமா இருக்க போறாங்க. சோ இங்க என்னன்னு பாத்தீங்கன்னா 12ஆம் வீட்டு அதிபதி 12ல இருக்காரு. புதனோ சுக்கிரனோ குருவோ இந்த மாதிரி சுப பிளானட்ஸ் ஆயிருக்காருன்னு வச்சுக்கோங்க. நல்ல ஜாலியா தூக்கம் வருங்க, அமைதியா தூங்குவாங்க. ரெண்டாவது பெனிஃபிட் என்னன்னு பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஃபாரின் டிராவல்ன்றது தெரியுதுங்க துலாம் ராசிக்காரங்களுக்கு. ஏன்னா புதன் பாத்தீங்கன்னாலே ஒரு long distance planet, culture difference planet. 9ஆம் வீட்டு அதிபதி ஆயிட்டு உங்களுக்கு 12ல போகும்போது 9ஆம் வீடு லாங் டிஸ்டன்ஸ் ஜெர்னிஸ், 12ஆம் வீடு ஃபாரின் லேண்ட்ஸ். ஸோ ஃபாரின் லேண்ட்ஸுக்கு வந்து லாங் டிஸ்டன்ஸ் ஜெர்னிஸ்க்கு போறதுக்கான வாய்ப்புண்டு. முக்கியமா மேல் படிப்பு படிக்கிறதுக்காக துலாம் ராசி நபர்கள் வந்து போறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இது துலாம் ராசிக்காரங்களுக்கான இந்த மாதத்துக்கான பலன். இப்போ துலாம் ராசிக்காரங்களுக்கு என்ன ரெமிடி பண்ணா நல்லா இருக்கும் சொல்லிட்டு பாத்தீங்கன்னா துலாம் ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் கோபம் ஜாஸ்தியா தெரியுது. அப்படியே லக்னத்துல செவ்வாய் இருக்கும்போது ஹீட் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ், உடம்புல சூடு ஜாஸ்தியா இருக்கிறதோ, ஹீட் பேச்சஸ் அந்த மாதிரி கட்டி மாதிரி வர்றதுக்கு வாய்ப்புண்டு. சோ அது குறைக்க வந்து டெய்லி நீங்க சுப்பிரமணிய அஷ்டகம் ஒண்ணு படிச்சுக்கணும். அப்படியே முடிஞ்சா செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை மட்டும் தயிர் சாதமோ கூலிங் ரிலேட்டட் திங்ஸோ நீங்க எடுத்துக்க ட்ரை பண்ணுங்க. செவ்வாய்க்கிழமை மட்டும் மசாலா ஐட்டம்ஸோ இல்லாட்டி ரொம்ப காரம் போடுற மாதிரி ஐட்டம்ஸோ சாப்பிடாம இருந்தா ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க துலாம் ராசிக்காரங்களுக்கு. மத்தபடி துலாம் ராசிக்காரங்களுக்கு எல்லா விதமான நல்ல பலன்கள் அமையணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வேஜனா சுகினோபவந்து.